ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 45வது அதிகாரத்திலே 4வது வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கக்கூடிய புதையல்களும் உனக்கு கொடுப்பேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகளை நீக்குவேன் என்று சொல்லுகிறார். முதலாவது காரியமாக கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். தடைகளை நீக்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு முன்பாக காணப்படுகிற தடைகள் என்ன? வேதத்தில் வாசிக்கிற பொழுது வெண்கல கதவுகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கதவுகள் பல விதத்துல செய்வாங்க. அதுல பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினாலே செய்யப்பட்ட கதவாம். அப்ப அது எவ்வளவு உறுதியான கதவாக இருக்கும்னு சொல்லி நீங்க அறிந்து கொள்ள முடியும். அப்ப அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கதவு, உறுதியான ஒரு கதவு. அந்த டோரை உடைக்கணும்னு சொன்னா நம்ம கையினால் உடைக்க முடியாது. அதை உடைக்கணும்னு சொன்னா ஏதாகிலும் ஒரு ஆயுதம் தேவை. ஆனா எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் அந்த கதவுகளை உடைத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அந்த கதவுகள் என்ன பண்ணப்பட்டிருக்கு தெரியுங்களா? தாழ்பால்கள் போடப்பட்டிருக்கிறது, இரும்பு தாழ்பால்கள் போடப்பட்டிருக்கிறது. பாருங்க, கதவுகளை இருக்கும்போது செய்யும்போது எல்லா கதவுகளுக்கும் தாழ்பால்களும் செய்வார்கள். ஏனென்று கேட்டால் கதவை மூடி வைக்கும்போது அதை தாழ்பால்கள் கொண்டு மூடி வைத்து விடுவார்கள். அப்பொழுதுதான் என்ன பண்ண முடியாது தெரியுங்களா? யாரும் எளிதாக அந்த கதவை தாண்டி அந்த சைடு போக முடியாது, இந்த சைடு வரவும் முடியாது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வெண்கல கதவுகளாக இருக்கலாம், அது இருப்பு தாழ்பாள்களாக கூட இருக்கலாம். ஒருவேளை அது யாராகிலும் லாக் பண்ணி கூட வச்சிருப்பாங்க, பூட்டி கூட வச்சிருப்பாங்க. உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாகிலும் ஒரு தடையை ஏற்படுத்தி வைத்திருப்பார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அந்த தடைகள் எந்த தன்மையாக இருந்தாலும் என்ன, அது வெண்கலம் போல உறுதியாக இருந்தால் என்ன, இரும்பு போல உறுதியாக இருந்தால் என்ன, அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைந்து விழ பண்ணுவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த வெண்கல கதவுகளையும் உடைப்பார், அந்த இரும்பு தாழ்பாள்களையும் முறித்து கொடுப்பார். அதுக்கு பின்னாடி ஒரு காரியம் இருக்கிறது. அந்த கதவுக்கு பின்னாடி என்ன தெரியுமா இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்திலே பொக்கிஷங்கள் இருக்கிறது, புதையல்கள் இருக்கிறது. அது உங்க கண்களுக்கு மறைவாக இருக்கிறது. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், மறைவான நன்மையை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். சத்துரு மறைத்து வைத்திருக்கக்கூடிய, ஒளித்து வைத்திருக்கக்கூடிய நன்மைகளை உங்க கரங்களிலே எடுத்து கர்த்தர் கொடுப்பாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அதான் வேதம் சொல்லுகிறது, அந்தகாரத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை தருவேன் என்று சொன்னார். அந்தகாரம் என்று சொல்லும் பொழுது அது இருளை குறிக்கிறது.
இருட்டுல ஏதாகில் இருந்தா என்ன இருக்குன்னே தெரியாது. இன்றைக்கு உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் மறைவாக இருக்கலாம், மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம், ஒளித்து வைக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் அறியாதவைகளாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு அன்பான தேவச்சனங்களே, தடைகளை நீக்குகிறவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். மறைந்திருக்கக்கூடிய ஒளிந்திருக்கக்கூடிய புதையல்களை உங்களுக்கு தருவார். புதையல் சொல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வெளிப்படையா யாரும் போட்டு வைக்க மாட்டாங்க. அது ஏதாகிலும் ஒரு இடத்துல மறைத்து வைத்திருப்பார்கள், ஒளித்து வைத்திருப்பார்கள். ஆனா கர்த்தர் இன்றைக்கு அந்த பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கர்த்தர் உங்க கரங்களிலே தருவார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, நீங்கள் நினைத்து பார்க்கிறாத அந்த அற்புதமான ஆசீர்வாதத்தை உங்க கரங்களிலே கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார். அதற்காக கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன தெரியுமா செய்கிறாரு? தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக போகிறாராம். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போக போகிறார். நீங்க போல உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் பெரியவராக இருக்கிறார், உயர்ந்தவராக இருக்கிறார். வானாதி வானங்களை ஆளுமை செய்கிற தேவனாக கர்த்தர், அந்த பரலோக ராஜா உங்களுக்கு முன்பாக போகிறார். அதனால உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் நீக்கி போடுவீர்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் உடைந்து விழுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள், நொறுங்கி விழுகிறதை நீங்கள் கண்களினாலே பார்ப்பீர்கள். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ராஜா உங்களுக்கு முன்பாக போவாராம், கர்த்தர் உங்க முன்னணியில் நடந்து போவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தரை அனுமதிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த காரியத்திலே எனக்கு முன்பாக நீங்க தான் போகணும். நான் இந்த வேலையை எடுத்துக்கொண்டிருக்கிறேன், இந்த பணியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன், இந்த காரியத்திலே நீங்க எனக்கு முன்னாடி போகணும்னு சொல்லி கர்த்தரிடத்துல அந்த பொறுப்பை ஒப்பு கொடுத்து விடுங்கள். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, அது என்ன தடையா இருந்தா என்ன, அது உமக்கு முன்பாக உடைந்து விழும் என்று சொல்லுங்க. ஏனென்று கேட்டால் கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகுமா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. வெகு சீக்கிரத்துல கரைந்து போகும், காணாமற் போய்விடும். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோமே, அந்த மெழுகு உருகி போய்விட்டது என்று நம்ம அநேக சமயத்துல பார்க்கிறோம். அது போலத்தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகளை கர்த்தர் உருகி போகும்படி செய்வார், காணாமற் போகும்படி செய்வார், மறைந்து போகும்படி செய்வார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, ஆண்டவரை உங்களுக்கு முன்பாக போகும்படி அனுமதி கொடுங்கள். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு முன்னாடி புறப்பட்டு போங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்னணியில் நடந்து போவார். ராஜா உங்களுக்காக முன்னாடி நடந்து போவார். உங்க வாழ்விலே இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கும். உங்க வாழ்க்கையிலே ஜெயம் கிடைக்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே காணப்படுகிற தடைகளை நீக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மறைந்திருக்கக்கூடிய பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்யுங்க. இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.